மனைவிமார்கள்ட்ட ரொமான்ஸா இருக்கிறது ஹராமா ஹலாலா? ஹலால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ROMANCE என்ன தெரியுமா? இன்னைக்கு உது செஞ்சுட்டு மனைவி ஏதாவது துணியை கொடுக்க வருவாங்க, காசை கொடுக்க வருவாங்க, கைப்பிடிச்சுன்னா ஐயோ அஸ்தக்ஃபிருல்லாஹ் உது போயிருமேன்னு சொல்லி மறுபடியும் உது செய்வோம். தொட்டாத தொட்டாத என்ன தொட்டாதம்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ROMANCE என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மனைவிமார்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் மனைவிகளை முத்தமிடாமல் செல்ல மாட்டார்கள். மனைவிகளை எத்தனை வக்துக்கு? 5 வக்துக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி மனைவியை கூப்பிட்டு ஒரு முத்தமிட்டு தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வார்கள். என்ன ஒரு முன்மாதிரி அன்பை வெளிப்படுத்துறதுல. வீட்டுக்கு போறீங்களா, கொஞ்சம் தூர